வயல்வெளியில் தாய் வீசிவிட்டு சென்ற அழகான பிஞ்சு தேவதை பெற்றெடுத்த பிஞ்சு குழந்தையை ஒட்டு துணி கூட இல்லாமல் பரகஹதெனிய சிங்கபுர வீதி வயல்வெளியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வீசிவிட்டு சென்றுள்ளாள் ஈவிரக்கமற்ற தாய். சில மணி நேரங்களாக குளிரில் நடுங்கிய வண்ணம் பசியோடு தன்னந்தனியாக தாயின் அரவணைப்பு இன்றி தேம்பி தேம்பி அழுத இந்த பிஞ்சு குழந்தையின் உயிர் தற்போது காப்பாற்றப்பட்டுள்ளது. உயிர் காப்பாற்றப்பட்ட பிறகு இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த குழந்தையை எடுத்து வளர்ப்பதற்கு போட்டி போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்தும் அழைப்புகள் வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பேரழகு மிக்க இந்த தேவதை ஊசி குழாயில் பால் குடிக்கும் அழகை பாருங்கள். தாய் தூக்கி எறிந்துவிட்டு சென்ற இந்த பிஞ்சு குழந்தையை தற்போது தாதியர்கள் தாயைப் போல் பராமரித்து வருகிறார்கள். தாய் தூக்கி எறிந்துவிட்டு சென்ற நிலையில் தாதியர்கள் தாயைப் போல் பராமரிக்கும் குழந்தை பரகஹதெனிய சிங்கபுர வீதி வயல் வெளியில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கண்டெடுக்கப்பட்ட சிசுவின் தற்போதைய புகைப்படம். இந்த குட்டி தேவதையின் அழகை பாருங்கள்.